ரெண்டு டைப் ஆஃப் மகான்கள் இருக்காங்க. For example, first category of மகான்கள் வந்து ரமணர் ஆர் புத்தர், அந்த மாதிரி மகான்கள் வந்து அவங்க தனியாக காட்டில் போய் கஷ்டப்பட்டு தவம் பண்ணி எல்லார்ட்டையும் ஒரு பிரிஞ்சிருந்து அதுக்கப்புறம் ஞானம் அடைஞ்சு அதுக்கப்புறம் இங்கே வந்து மக்களுக்கு சேவை செஞ்சுருக்கிறாங்க. வேற இன்னொரு கேட்டகரி ஆஃப் மகான்கள் பார்க்கும்போது பரமஹம்ச யோகானந்தர், சுவாமி விவேகானந்தர், அவங்கெல்லாம் வந்து ஒரு குரு கிட்ட போய் இருந்துட்டு அவங்க குரு மூலமாக கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஞானம் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? லைக் நம்ம எந்த கேட்டகரியில் வருவோம்? லைக் சம்டைம்ஸ் வந்து நம்ம ஈகோ வந்து இந்த கேட்டகரியில் வரும்னு சொல்லுது. சம்டைம்ஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா இப்போ குருக்கு பயந்துட்டு இந்த கேட்டகரியில் போயிடுற மாதிரி தள்ளுற மாதிரி பார்க்குது. ஸோ அதை வந்து எப்படி சொல்கிறது? லைக் அது என்ன டிஃப்ரென்ஸ், எதனால இந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் சா பண்ணுறாங்க?
சில ஞானிகளுக்கு டைரக்டாக ஒரு குருவே இல்லாமல் அவங்களாம் இந்த பூமிக்கு வந்து அவங்களாம் தேடுதல் ஆரம்பித்து அவங்களா முட்டி மோதி விழுந்து எழுந்து அவங்களா ஞானம் அடைகிறாங்க. இது ஒரு குரூப் ஆஃப் யோகிஸ். இன்னொரு குரூப் ஆஃப் யோகிஸ் ஒரு குருவை தேர்ந்தெடுத்து ஒரு குரு கீழே இருந்து ஞானம் அடைகிறாங்க. ஏன் இந்த வித்தியாசம்? எப்படி இதனுடைய தன்மை என்ன? இப்போ பார்ன் மாஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க முதல் கேட்டகிரியை. இவங்கெல்லாம் பிறக்கும் பொழுதே அந்த கருமையத்தில் ஞான விதையோடு பிறக்கிறாங்க. இவங்க யாருமே இவங்களை ஸ்டிமுலேட் பண்ண தேவையில்லை. இவங்களுக்கே இந்த வெளி வாழ்க்கை பிடிக்காது. இவங்களால நார்மல் மனுஷன் மாதிரி ரெகுலர் லைஃப்பை லீட் பண்ண முடியாது. அதனால அவங்களே இந்த லைஃப்பை தூக்கி போட்டுட்டு யாருமே சொல்லாமலே ஒரு துறவரத்துக்குள்ள வந்துருவாங்க. வந்து அவங்களே அந்த கடவுளை உணர்ற பயணத்தை தொடர்ந்து அதை அடைஞ்சு முடிப்பாங்க. இவங்க முக்காவாசி இவங்களுடைய spiritual ஜெர்னியை போன ஜென்மத்திலேயே முடிச்சிட்டாங்க. அந்த கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய அந்த பிட்டை தான் இந்த பிறவில வந்து ஃபுல்ஃபில் பண்றாங்க. அப்படிப்பட்ட யோகிஸ் பெரும்பாலும் அதுலேயும் ரெண்டு கேட்டகரி ஆஃப் யோகிஸ் இருக்காங்க. மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக கையை பிடிச்சி மற்றவங்களையும் ஞானத்தை உயர்த்துவாங்க. இன்னும் சிலர் மற்றவங்களை உயர்த்த மாட்டாங்க, மற்றவங்களுக்கு கை கொடுக்கவும் மாட்டாங்க. அவங்க அடைஞ்சதை அவங்க அந்த சமாதி லயத்திலேயே அவங்க இருந்து அவங்க போவாங்க. அதுலேயுமே ரெண்டு கேட்டகரி இருக்கு. இன்னொரு மெயின் கேட்டகரி வந்து ஒரு குருவை அணுகி ஒரு குருவினுடைய ஒரு ஞான வாசனை, ஞான வார்த்தைகளால அவர்களுடைய விஞ்ஞானம் தூண்டப்பெற்று குரு காட்டுற வழியில சென்று ஞானம் அடைஞ்சு அதுக்கப்புறம் குரு எப்படி தனக்கு உதவி செய்தாரோ தான் மற்றவர்களுக்கு உதவி செய்து ஞானம் அடைய வைப்பாங்க. இது இன்னொரு ஒரு குரூப் ஆஃப் யோகிஸ். இதுல ரெண்டுத்துல பாத்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ஒரு காட்டுத்தனமான ரொம்ப கடினமான பாதை. எடுத்த உடனே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு துறவு கொண்டு, இப்போ ரமணர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படிதான். அவங்க வீட்டை விட்டுட்டு வந்து ஒரு மலை அடிவாரத்துல ஒரு கல்லுக்கு கீழே தான் உட்காந்துட்டு இருந்தார் பல வருஷம். சாப்பிட்றது இதை பற்றிலாம் கவலைப்படுறது இல்லை. என்ன துணி போட்டுக்க போகிறோம், சாப்பிட போகிறோமா, தங்க இடம் கிடைக்குமா, எதை பற்றியும் கவலை இல்லை. அந்த அளவுக்கு அவங்களால முடியுது. ஸோ இவங்கெல்லாம் பார்ன் மாஸ்டர்ஸ். இப்போ ராமகிருஷ்ண ப விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிடைச்சதுனால அவர் ஞானத்துக்குள்ள வந்தவர். அந்த விதையை வளர வைக்கிறதுக்கு ஒரு இடம் தேவை. ஸோ சிம்பிளாக சொல்லப்போனால் காட்டு மரங்கள், காட்டில் மறைக்கக்கூடிய செடிகள், அதே மாதிரி தோட்டத்தில் வளர்க்கக்கூடிய மரங்கள் இப்படின்னு பிரிச்சுக்கலாம். இவங்கெல்லாம் முறையாக வச்சு ப்ராப்பராக பயிர் செய்து வளர்க்கப்பட்டு மக்களுக்கு பலன் கொடுப்பதற்காக ரெடி பண்றவங்க, குருகுலத்தில் வளர்றவங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க ஒரு காட்டு மரம் மாதிரி. சில நேரத்தில் சில காட்டு மரங்கள் உதவி டைரக்டாக செய்து, சில மரங்கள் செய்யாது, அது காட்டில் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இந்த ரெண்டு பாதைகள் இருக்குது. இந்த ரெண்டா இந்த முதல் பாதையில நம்ம யாருக்கும் எதுவும் சொல்ல தேவையில்லை. அவனே பிச்சுக்கிட்டு அவனே விடுதலை நோக்கி வருவான். ஸோ இந்த குருகுலம்ல வந்து குருவை தேடி போறவங்களுக்கு தான் அவங்க வந்து கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரக்சர்டாக போகணும்னு விருப்பப்படுறவங்க, அவங்களுக்கு அந்த வாய்ப்பு, அவங்க பக்குவப்படுறதுக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சேஃபாகவும் கொஞ்சம் கம்ஃபர்டாகவும் அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் ரெடி பண்ணுற இடம் தான் ஒரு குரு கீழே இருக்கிறது. ஆனால் நம்ம அப்படி சொல்கிறோம், ரமணர் ரொம்ப குரு பக்தி உடையவர். சின்ன ஒரு இன்சிடெண்ட் அதுக்கு. ஒரு வாட்டி ரமணாசிரமில் ரமணர் உள்ள உட்காந்துருக்காரு பகவான். அப்போ ரோட்டில் வந்து ஒரு அந்த ஏரியாவினுடைய ஒரு கொஞ்சம் சண்டித்தனம் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ரவுடிசம் பண்ணக்கூடிய ஒரு ஆளுன்னு வைங்களேன், அவனுடைய பணத்தை வந்து எடுத்துட்டு போறாங்க. அப்போ பகவான் என்ன பண்றாரு, ரோட்ல இருந்து போயிட்டு அந்த வாசல்ல அவனை நமஸ்காரம் பண்ணிட்டு உள்ள வர்றாரு. இதை பார்த்த டிசைபிள்ஸ் எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன பகவான் போய் இவனுக்கு நமஸ்காரம் பண்றாரே அப்படின்னு ஒரே ஆச்சரியம். அப்போ பகவான் கிட்ட ஒருத்தன் கேட்குறான், சுவாமி நீங்க இவனுக்கு போய் நீங்க எழுந்து போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வர்றீங்களா ரோட்ல போயிட்டு? அப்போ அவர் பகவான் சொல்றாரு, ஒரு விதத்துல அவன் எனக்கு குருப்பா. எப்படி அப்படின்னா, சின்ன வயசுல ரமண பகவானுக்கு எப்படி குளத்துல குளிக்கணும்னு தெரியாதான், உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாராம். இந்த சண்டிதனம் பண்றவன் ரொம்ப அழகா குளிப்பானான். ரமணர் அவனை பார்த்து ரசிப்பாராம், இவ்வளவு அழகா குளிக்கிறானே. ஸோ ரமணர் அவனை பார்த்து தானே கத்துக்கிட்டாராம், குளத்துல எப்படி குளிக்கிறதுனே கத்துக்கிட்டாராம். அதனால அவன் அப்படி போகும்போது அவர் ஆசிரியர் தானே, அவனை வணங்குறதுக்காக ரமணர் போனாராம். பாருங்க, நம்ம சொல்லக்கூடிய அந்த பாண்ட் மாஸ்டர்ஸ் கூட அவங்க எல்லாரையுமே குருவை பார்க்க கற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம். குரு இல்லைன்னு அவசியம் இல்லை, எல்லாரையுமே அவங்க அவ்வளோ அளவுக்கு அவங்களுடைய அவேர்னஸ் வந்து அவங்க வச்சுருந்துருக்காங்க. ஸோ இதுதான் ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான், ரெண்டு டிஃப்ரென்ஸ் தான் ஒரே விஷயம். ஸோ முதல் பாதை காட்டு பாதை, கடினமான பாதை. ரெண்டாவது பாதை இது குருகுல பாதை, கொஞ்சம் ஸ்ட்ரக்சர்டு ட்ரைனிங் கொடுக்குற பாதை. ஸோ ரெண்டு பாதை இருக்குது, எதில் விருப்பப்படுறீங்களோ நீங்கள் அதில் போகலாம்.
ஜி நீங்க.